நாரதர் கலகம் நன்மையில்தான் முடியும் என்ற வாக்கியம் நம்மில் பல பேர் கேட்டு அறிந்திருப்போம். இந்த உலகத்தை சுற்றி பல புராணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு புராணத்திலும் ஒரு நாரதர் இருக்கத்தான் செய்கிறார். இன்று நாம் நோர்ஸ் புராணத்தில் தோன்றும் ஒரு நாரதர் பற்றி தான் பார்க்கப் போகின்றோம். இவர் மற்றவர்களை விட மிகவும் சிறப்பானவர். நன்மை செய்வதில் இல்லை, மாறாக கலகம் செய்வதில். இன்று நாம் காணவிருக்கும் நாரதரின் கலகம் அவருக்கே பல தீமைகளை விளைவிக்கும். அவர்தான் கலகத்துக்கே ஆசானான லோகி. நோர்ஸ் புராணத்தின்படி தெய்வங்கள் எல்லோரும் ஆஸ்கார் எனும் உலகத்தில் வாழ்ந்து வந்தார்கள். இவர்களில் முக்கிய தெய்வமாக ஓடின் திகழ்ந்தார். இவர்தான் முதன்மை தெய்வம். இவரை தொடர்ந்து இவருடைய மகன் தோர் இடியின் தெய்வமாகவும் போரின் தெய்வமாகவும் விளங்கினார். அடுத்ததாக ஃப்ரெய்ஜா, இவர் அழகு மற்றும் காதலின் தெய்வமாக விளங்கினார். இந்த ஆஸ்கார்டை தாண்டி மிகத் தொலைவில் ஒரு உலகம் இருந்தது. அதுதான் யோடுன்ஹெய்ம். இது ராட்சசர்களின் உலகமாக இருந்தது. இந்த உலகத்தில் ஃபார்பவுட்டி எனும் கொடூர ராட்சசனுக்கும் லாஃபே என்னும் மென்மையான ராட்சச குல பெண்ணிற்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அவர்தான் லோகி. லோகி அந்த ராட்சசருக்குள் மிகவும் வித்தியாசமாக திகழ்ந்தார். உருவத்தில் மாத்திரமல்ல, அவரது சிந்தனைகளும் மிகவும் வேறுபட்டே காணப்பட்டது. லோகி வன்முறைகளையோ வலிமையையோ விரும்பவில்லை. அதற்கு மாறாக புத்திசாலித்தனம், சூழ்ச்சி என்பவற்றில் ஆர்வம் காட்டினார். அத்துடன் அவருக்கு ஒரு திறமை இருந்தது. அதுதான் உருவத்தை மாற்றும் திறமை. ஒரு மனிதனைப் போலவோ அல்லது ஒரு விலங்கைப் போலவோ அவர் நினைக்கும் எந்த ஒரு உருவத்திற்கும் நிமிடத்தில் உருமாறும் திறமை அவரிடம் இருந்தது. இதன் காரணமாக அவருடைய ராட்சச குலமே இவரை சந்தேக கண்ணோட்டத்தோடுதான் பார்த்தது. லோக்கியும் எதற்கும் சளைத்தவர் அல்ல. அவர் விளையாட்டாக செய்யும் பல விடயங்கள் மற்றவர்களுக்கு ஆபத்தாக முடியும். இந்த நிலையில்தான் ஒரு நாள் கடவுளுக்கெல்லாம் தந்தையான ஓடின் தனது ஞானத்தை வளர்த்து கொள்ள ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் பல இடங்களுக்கு பயணம் செய்கிறார். இறுதியாக ஒரு துறவியர் மடத்தில் தங்குகிறார். அங்கு அவர் லோக்கியை சந்திக்கிறார். லோக்கியுடன் பழகிய சிறிது காலத்துக்குள்ளேயே ஓடினுக்கு லோக்கியை மிகவும் பிடித்து கொண்டது. லோக்கியின் திறமை மற்றும் அறிவு கூர்மை ஓடினை கவர்ந்தது. இதன் காரணமாக ஓடின் லோக்கியுடன் ஒரு இரத்த பந்தத்தை ஏற்படுத்த நினைக்கிறார். அதுதான் பிளட் பிரதர் என்னும் பழங்காலத்து முறை. இதன் அடிப்படையில் இரத்த சகோதரர்களாக மாறப்போகும் இருவரும் தங்களுடைய கைகளை ஒரு கூரிய வாளால் வெட்டி தங்களுடைய இரத்தங்களை ஒன்று சேர்த்து ஒரு சத்தியத்தை செய்வார்கள். இன்றிலிருந்து நாங்கள் சகோதரர்கள். வாழும் காலமெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் துணை நிற்போம். இறக்கும் வரை இந்த பந்தம் நீடிக்கும். ஒருவருக்காக ஒருவர் உயிரையும் கொடுப்போம். இந்த பந்தத்தின் காரணமாக ராட்சச குலத்துக்குள் கலகத்தை ஏற்படுத்தி அதில் மகிழ்ச்சியை கண்ட லோக்கிக்கு தெய்வங்கள் மத்தியிலும் தனது கலக வேலையை செய்ய ஒரு வாய்ப்பாக அமைந்தது. ஒரு நாள் ஆஸ்கார்டில் ஒரு கோட்டை மதிலை கட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வலிமை மிகு மர்மமான ராட்சசன் அந்த மதிலை கட்டி முடிப்பதற்காக முன்வந்தான். அவன் தெய்வங்களை பார்த்து, 3 மாதத்திற்குள், அதாவது குளிர்காலம் முடிவதற்கு முன் இந்த மதிலை கட்டி எழுப்புவேன் என்று கூறினான். இதை கேட்ட தெய்வங்கள் மிகவும் மகிழ்ச்சியுற்றார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிப்பதற்குள் அந்த ராட்சசன் தெய்வங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்தான். நான் சொன்ன நேரத்திற்குள் மதிலை கட்டி முடித்தால் அதற்கு சன்மானமாக ஃப்ரேஜாவை தர வேண்டும் என்று கேட்டான். இதை கேட்டதும் தெய்வங்கள் அதிர்ந்து போனார்கள். இது சாத்தியமில்லாத ஒன்று என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவனை விட வேறு யாராலும் அந்த மதிலை கட்டி முடிக்க இயலாது என்றும் அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். அந்த அரக்கன் சொன்னபடியே அந்த மாபெரும் மதிலை மிகவும் வேகமாக கட்ட ஆரம்பித்தான். இதை பார்த்த தெய்வங்களுக்கு பயம் ஏற்பட்டது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து லோகி மட்டும் புன்னகைத்தான். தெய்வங்கள் அவனிடம் அதற்கான காரணத்தை கேட்டார்கள். அதற்கு லோகி, அவன் வெறும் ராட்சசன்தான். ஆனால் அவனிடம் இருக்கும் சுவாதில்பாரி என்னும் மகத்தான குதிரை மிகவும் வேகமானது மற்றும் வலிமையானது. அதன் உதவியால் மட்டும்தான் இந்த மதில் மிகவும் வேகமாக கட்டப்பட்டு வருகிறது என்று கூறினான். அதற்கு தெய்வங்கள், அப்படியானால் இதற்கு தீர்வு என்ன என்று கேட்டார்கள். ஆனால் லோகி பதிலளிக்காமல் அங்கிருந்த எல்லா தெய்வங்களையும் பார்த்து புன்னகைத்தான். அன்று இரவே ஒரு அழகான பெண் குதிரையாக தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு சுவாதில்பாரியின் முன்பாக சென்றான். அந்த குதிரையை கவர்ந்தான். சுவாதில்பாரி இரவும் பகலுமாக லோகியின் பின்னால் திரிந்து வந்தது. இதன் காரணமாக மதிலை வாக்களித்த நேரத்திற்குள் கட்டுவதில் தாமதம் ஏற்பட்டது. முடிவில் அந்த ராட்சசன் கொடுத்த நேரத்திற்குள் வேலை முடிக்க தவறிவிட்டான். இதனால் நோர்ஸ் தெய்வங்கள் அவனை அழித்தார்கள். தனது உருவத்தை குதிரையாக மாற்றியதன் விளைவாக சிறிது காலத்திலேயே லோகி 8 கால்களை உடைய ஒரு குதிரையை பெற்றான். அந்த குதிரையே ஸ்லைப்னிர். அந்த குதிரை உலகத்திலேயே மிக வலிமையானது மற்றும் மிகவும் வேகமானது. பின்னாளில் லோகி அந்த குதிரையை ஓடினுக்கு பரிசாக வழங்கினான். லோகியின் வேலையால் சில சந்தர்ப்பங்களில் நன்மைகளும் நிகழும், சில சந்தர்ப்பங்களில் தீமைகளும் நிகழும். அப்படி இருக்கையில்தான் ஒரு நாள் லோகிக்கு ஒரு ஆசை தோன்றியது. தோரின் மனைவி சிப் தங்கத்திலான கூந்தலை உடையவளாக இருந்தாள். அவளின் அழகே அந்த கூந்தலாகத்தான் இருந்தது. இதை பார்த்த லோகிக்கு ஒரு வினோத எண்ணம் தோன்றியது. அந்த கூந்தல் இல்லாமல் சிப் எப்படி இருப்பாள் என்று பார்க்க அவன் ஆசைப்பட்டான். அதன் விளைவாக ஒரு நாள் சிப் உறங்கிக் கொண்டிருக்கும் போது யாருக்கும் தெரியாமல் சென்று அவளுடைய கூந்தலை அறிந்து விட்டான். மறுநாள் காலையில் எழுந்த சிப் தனது அறிந்த கூந்தலை கண்டதும் மிகவும் மனமுடைந்தாள். இதை பார்த்த தோர் கோபத்திற்கு உள்ளானான்.
இதை செய்யும் அளவுக்கு துணிச்சல் லோக்கிக்குத்தான் இருக்கும் என்று தோர் அறிவான். நீண்ட தேடலுக்குப் பிறகு லோக்கியை பிடித்து, இது உன்னுடைய வேலையாகத்தான் இருக்கும் லோக்கி, இதை சரி செய்யாவிட்டால் உன்னுடைய எலும்புகளை முறித்து விடுவேன் என்று கோபத்துடன் கூறினான். லோக்கி சூழ்ச்சி செய்வதை வழக்கமாக கொண்டவன். ஆனால் இந்த முறை தோரின் கோபம் அளவுக்கு மீறியிருந்தது. இதை அறிந்த லோக்கி, நான் இதை எவ்வாறாவது சரி செய்து விடுவேன், எனக்கு சிறிது நேரம்தா தோர் என்று வேண்டினான். ஆனால் தோர், உனக்கு நேரம் மிகவும் குறைவாக உள்ளது, அதற்குள் சிபின் கூந்தலை சரி செய்ய வேண்டும் என்று ஆக்ரோஷமாக கூறினான். லோக்கி விரைவாக நிலத்தாழ்வாரத்திற்குச் சென்றான். அது பயங்கரமான டுவார்வுகளின் உலகம். டுவார்வுகள் சிறந்த தங்க வேலைப்பாடுகளில் மற்றும் அதிசயமான ஆயுதங்களை உருவாக்குவதில் புகழ் பெற்றவர்கள். லோக்கி அங்கு சென்று இவால்டி என்ற டுவார்வின் மகன்களை சந்தித்தான். அவர்களிடம், உலகிலேயே மிகவும் அழகான கூந்தலை உருவாக்கி தாருங்கள் என்று வேண்டினான். இதன் காரணமாக அவர்கள் லோக்கிக்கு சிறந்த 3 பொருட்களை உருவாக்கி கொடுத்தார்கள். முதலாவதாக சிவுக்கு அழகிய தங்க நிறத்திலான கூந்தல், குங்னிர் எனும் ஈட்டி, இதன் இலக்கு எப்போதும் தப்பாது. அதைத் தொடர்ந்து Skidbladnir எனும் மடிக்கக்கூடிய கப்பல். இந்த சிறந்த பரிசுகளை பெற்ற லோக்கி அங்கிருந்து திரும்பி வர நினைத்தாலும் அவனுடைய கலகம் நிறைந்த புத்தி அவனை தடுத்து நிறுத்துகிறது. அவனுக்கு இந்த பரிசுகளை தயாரித்துக் கொடுத்த டுவார்வ்ஸ் குழுக்களைப் போன்று அங்கு மற்றொரு குழு இருந்தது. அந்த குழுவில் இருந்த புரோக்கர் மற்றும் சின்ட்ரி என்பவர்களை பார்த்து லோக்கி கேலி செய்கிறான். நீங்களும் டுவார்வ்ஸ் இனத்தைச் சேர்ந்தவர்கள்தானே, உங்களால் இது போன்ற சிறந்த பரிசுகளை உருவாக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினான். இதை கேட்ட டுவார்வ்ஸ் மிகுந்த கோபத்திற்கு உள்ளாகின்றனர். அவர்கள் மறுமொழியாக, இதைவிடவும் சிறந்த பரிசுகளை நாங்கள் உருவாக்குவோம் என்று கூறினார்கள். அதற்கு லோக்கி, சரி, நீங்கள் இந்த பரிசுகளை விட சிறந்த பரிசுகளை உருவாக்கி நீங்கள் வெற்றி பெற்றால் என் தலையை வெட்டலாம், அப்படி முடியாவிட்டால் உங்கள் கைவிரல்களை வெட்டுவேன் என்று சவால் விடுகிறான். இதனால் கடும் கோபத்திற்கு உள்ளான புரோக்கியார் சவாலை ஏற்றுக்கொள்கிறான். டுவார்வ்ஸ் தங்களுடைய வேலையை சரியாக செய்து விடுவார்களோ என்று எண்ணிய லோக்கி அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் நோக்கத்துடன் ஒரு ஈயாக மாறி அவர்களுக்கு இடையூறு கொடுக்கிறான். ஆனால் அதையெல்லாம் புறம் தள்ளி டுவார்வ்ஸ் சிறந்த 3 பரிசுகளை உருவாக்கினர். முதலாவதாக டிராப்னிர் எனும் ஒரு மந்திர மோதிரம். அது ஒவ்வொரு 9 இரவுகளும் தானாகவே மேலும் 9 மோதிரங்களை உருவாக்கும். அதைத் தொடர்ந்து குலின்பர்ஸ்டி, இந்த தங்க நிறத்திலான எருமை இருளிலும் ஒளி கொடுக்கும், பறந்து செல்லக்கூடிய ஆற்றலும் கொண்டது. இறுதியாக அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உருவாக்கினர். அதுதான் Mjölnir, உலகிலேயே மிகவும் வலிமையான சுத்தியல். இது எப்போதும் தனது இலக்கை தவறாது வீசிய இடத்திலிருந்து திரும்பி வரும். இவை யாவையும் ஓடின் முன்னிலையில் வைத்தார்கள். ஓடின், தார் மற்றும் மற்ற தெய்வங்கள் பரிசுகளை ஆராய்ந்தனர்.
Mjölnir மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. இதன் காரணமாக புரோக்கார் மற்றும் சின்ட்ரி வெற்றி பெற்றார்கள் என்று ஓடின் அறிவித்தார். அதேபோல லோக்கியின் கலகத்தில் தார்க்கு Mjölnir கிடைத்தது. இதனால் இந்த முறை தாரிடமிருந்து லோக்கி தப்பித்தான். அந்த நேரத்தில் புரோக்கார் லோக்கியை பார்த்து, உன் சவால் உனக்கு ஞாபகம் இருக்கும் என்று கூறினான். இதை கேட்ட லோக்கி சிறிது நேரம் கலங்கிவிட்டாலும் அவன் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிக்காரன் என்பதை யாவரும் அறிந்ததே. இந்த சூழ்நிலையை எளிதாக கடந்து விடலாம் என்று லோக்கி நினைத்தான். அதன் காரணமாக லோக்கி புரோக்கர்வை பார்த்து, தாங்கள் சொல்வது சரிதான். அந்த சவாலை நிமித்தம் நீங்கள் என்ன செய்வதாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். புரோக்கார், வேறு என்ன, உன் தலையை வெட்டுவதே என்று கூறினான். அதற்கு சிரித்துக்கொண்டு லோக்கி பதிலளித்தான். எங்கள் சவாலின் நிபந்தனை, என்னுடைய தலைதான் உங்களுக்கு சொந்தம், என் கழுத்து இல்லை. அதனால் என் கழுத்தை நீங்கள் வெட்ட முடியாது. இதனால் கோபத்திற்குள்ளான புரோக்கியார், சரி, உன் கழுத்து எங்களுக்கு சொந்தமில்லை, ஆனால் உன் தலை எங்களுக்குத்தானே சொந்தம். அப்படியானால் அந்த தலையில் இருக்கும் வாயை தண்டிக்க எங்களுக்கு உரிமை உள்ளது என்று கூறினான். இதைக் கேட்ட லோக்கி குழப்பத்திற்குள்ளானான். புரோக்கார் லோக்கியின் அருகில் சென்று, உன்னுடைய வாயே பல தீங்குகளுக்கு காரணம், சிறிது காலத்திற்கு பாதுகாப்பாக வைத்திரு என்று சொல்லி ஒரு நூலை எடுத்து லோக்கியின் வாயை தைத்து விட்டான். இதனால் மிகுந்த அவமானத்திற்கும் கோபத்திற்கும் உள்ளான லோக்கி தனக்கு நடந்ததை மனதில் பதித்துக் கொண்டான். டுவார்வ்ஸை பழிவாங்க சரியான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். சிறிது காலத்துக்கு லோக்கியின் வாய் கட்டப்பட்டிருந்ததால் தெய்வங்கள் அனைவரும் நிம்மதியாக இருந்தனர். ஆனால் லோக்கி தனது மந்திர சக்திகளை பயன்படுத்தி அந்த வாய்க்கட்டுகளை அவிழ்த்து விட்டான். இதுவரை லோக்கி செய்த தவறுகள் சிறியதாகவே இருந்தன. அதன் விளைவுகளையும் அவன் அனுபவித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இவை யாவற்றையும் முறியடிக்கும் விதமாக அவன் ஒரு பெரிய தவறை செய்தான். ஓடின்கு பல்டுர் என்று ஒரு மகன் இருந்தான். அவன் அஸ்கார்டில் மிகவும் அழகானவன். அது மட்டுமில்லாமல் எல்லா உயிர்களையும் மதிக்கும் தன்மை கொண்டவன். இதன் காரணமாக எல்லா உயிரினங்களும் அவன் மீது மிகுந்த அன்பு செலுத்தின. அவன் இயல்பாகவே மிகவும் நல்லவன். அவனது சிறப்பு இயல்பு லோக்கியின் பொறாமையை தூண்டியது. அந்த சமயத்தில்தான் ஒரு நாள் பல்டுர் தன்னுடைய மரணத்தை பற்றிய ஒரு கனவு கண்டான். இது ஓடினையும் மற்ற தெய்வங்களையும் மிகுந்த பதற்றத்திற்கு உள்ளாக்கியது. ஓடின் மரண தேவியான ஹெல்லை சந்தித்து, என் மகன் இளமையிலேயே இறந்து விடுவானா என்று கேட்டான். அதற்கு ஹெல் சிரித்துக்கொண்டு, அவனது மரணம் தவிர்க்க முடியாதது, ஆனால் அது எப்படி என்பது நீங்கள் கண்டுபிடிக்கலாம் என்று கூறினாள். இதன் காரணமாக ஏதேனும் ஒரு பொருளால் மட்டுமே பல்டூர் இறக்க நேரிடும் என்று அறிந்த பல்டூர் தாயார் ஃப்ரிக் உலகெங்கும் சென்று எல்லா பொருட்களையும் அணுகினாள். கடலில் இருந்த கல் தொடக்கம் ஆயுதங்கள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற எல்லாவற்றிடமும் என் மகனை எந்த ஒரு பொருளும் காயப்படுத்தக்கூடாது என்று உறுதிமொழி வாங்கினாள். அதற்கேற்ப எல்லா உயிரினங்களும் எங்களால் பல்டுர்க்கு எந்த தீமையும் நேரிடாது என்று சத்தியம் செய்தன. இதனால் மகிழ்ச்சியடைந்த அஸ்கார்டில் கொண்டாட்டம் ஆரம்பமானது. எல்லோரும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள், ஒருவரை தவிர. அதுதான் லோகி. லோகிக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. உலகில் எந்த ஒரு பொருளும் பல்டுரை காயப்படுத்தாது என்றால் ஃப்ரிக் எல்லாரிடமும் சென்று சத்தியத்தை பெற்றிருப்பாரா? இதை அறிவதற்காக லோகி ஒரு வயதான மூதாட்டியாக தனது உருவத்தை மாற்றி ஃப்ரிகியின் அரண்மனைக்கு செல்கிறார். அங்கு ஃப்ரிகியை சந்தித்த லோகி, என் பால்டுரை எந்த ஒரு ஆயுதமும் காயப்படுத்த முடியாது என்று கேட்டார். அதற்கு ஃப்ரிக் பெருமையுடன் கூறினார், ஏனென்றால் உலகில் உள்ள அனைத்து பொருட்களிடமும் அவருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று நான் சத்தியத்தை பெற்றுள்ளேன். அப்படியா? அதாவது உலகில் உள்ள அத்தனை பொருட்களிடமுமா என்று லோகி மீண்டும் கேட்டார். ஒரு நிமிடம் யோசித்த பிறகு ஃப்ரிக், மிஸ்டல்டோ எனும் சிறிய செடியிடம் மட்டும் நான் சத்தியத்தை பெறவில்லை. ஏனென்றால் அது மிகச் சிறியது. அதனால் எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை. அதை தவிர்த்து எல்லா பொருட்களிடமும் நான் சத்தியத்தை பெற்றுள்ளேன். இதை கேட்ட லோகிக்கு முகத்தில் ஒரு புன்முறுவல் ஏற்பட்டது. அவன் உடனே அஸ்கார்ட்டை விட்டு புறப்பட்டு ஒரு சிறிய மிஸ்டல்டோ கிளையை எடுத்து அதை ஒரு கூர்மையான அம்பாக உருவாக்கினான். அதேவேளை அரண்மனையில் எந்த பொருட்களாலும் பல்டுர்க்கு மரணம் நேராது என்ற மகிழ்ச்சியில் தேவர்கள் பல்டுர் மேல் கற்கள், அம்புகள் மற்றும் ஆயுதங்களை வீசி விளையாடினார்கள். ஏனெனில் அவை ஒன்றும் அவரை காயப்படுத்தாது என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். அந்த வேளையில் அங்கு வந்த லோகி பல்டுரின் சகோதரரான ஹோடரை பார்த்து, ஏன் நீ மட்டும் இந்த விளையாட்டில் கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டார். ஹோதர், நான் குருடன், எனக்கு எதையும் வீசத் தெரியாது என்று பதில் கூறினார். அதற்கு லோகி, அதற்காகவே நான் இங்கு இருக்கிறேன், உனக்கு உதவுகிறேன் என்று கூறி ஹோடரின் கையில் மிஸ்டல்டோ அம்பை கொடுத்தார். பிறவியிலேயே கண் தெரியாத ஹோடர் லோக்கியின் சூழ்ச்சியை அறியாமல் அந்த அம்பை தனது சகோதரன் மீது வீசினார். அந்த அம்பு நேராக பல்டுரின் உடலை ஊடுருவிச் சென்றது. அந்த கணமே பல்டுரின் உயிர் பிரிந்தது. தேவர்கள் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளானார்கள். ஆஸ்கார்டில் நிலவிய மகிழ்ச்சி ஒரு பொழுதில் அழுகையாக மாறியது. ஓடின் மிகுந்த துயரத்தில் மூழ்கினார். தனது மகனின் உயிரை மீட்டுத் தரக் கோரி ஃப்ரிக் இறந்த பின் பல்டுரின் ஆவி ஹெல் உலகத்திற்குத்தான் சென்றிருக்கும் என்று அறிந்து அனைவரிடமும், யாராவது அங்கு சென்று என் மகனை திரும்பி அழைத்து வாருங்கள் என்று கேட்டார். அந்த வேளையில் ஓடினன் மற்றொரு மகனான ஹெர்மோட் ஹெல் உலகத்திற்கு பயணம் செய்து பல்டுரை திருப்பி அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு ஹெல் ஒரு நிபந்தனை வைத்தாள். உலகில் உள்ள எல்லா உயிரினங்களும் பல்டுருக்காக அழுதால் மட்டுமே நான் அவரை திருப்பி அனுப்புவேன். அதற்கேற்ப அஸ்கார்டில் இருந்த தேவர்கள் தொடங்கி மிட்கார்டில் வாழ்ந்த மனிதர்கள் வரை விலங்குகள், மரங்கள் எல்லோரும் பல்டுர்க்காக அழுதனர். ஆனால் ஒரே ஒரு தனி உயிரினம் மட்டும் அழவில்லை. அதுதான் லோக்கி. லோக்கி மறுபடியும் ஒரு மூதாட்டியாக மாறி எனக்கு பல்டுரின் மரணத்தில் கவலை இல்லை, அவர் இறந்தால் நான் ஏன் அழ வேண்டும் என்று கூறி அழவில்லை. இதன் காரணமாக ஹெல் பல்டுரை திருப்பி அனுப்ப மறுத்துவிட்டாள். இதனால் அஸ்கார்டில் உள்ள எல்லா தெய்வங்களும் லோக்கியின் மீது மிகுந்த கோபத்திற்குள்ளானார்கள். ஓடின், தார் மற்றும் மற்ற தெய்வங்கள் லோக்கி எப்போதும் நம்முடைய எதிரியாகவே இருப்பான் என்று உணர்ந்தார்கள். அது மட்டுமின்றி பல்டுரின் மரணத்திற்கு பின்னால் இருந்த சூழ்ச்சிகளையும் தெய்வங்கள் அறிந்தார்கள். லோக்கியை பிடித்து எப்படியாவது தண்டிக்க வேண்டும் என்று தெய்வங்கள் நினைத்தார்கள். லோக்கியை தேட ஆரம்பித்தார்கள். தெய்வங்கள் கண்ணில் பட்டால் தனது நிலை மோசமாகிவிடும் என்று நினைத்த லோக்கி ஒரு மீனாக மாறி கடலில் மறைந்து விட்டார். அவரை தெய்வங்கள் அனைத்து இடங்களிலும் தேடினார்கள். இறுதியாக தார் லோக்கி மீனாக மாறி நதியில் ஒளிந்திருப்பதை கண்டறிந்தார். ஒரு பெரிய மீன் வலையை அந்த ஆற்றில் போட்டு லோக்கியை பிடித்தார். உன்னுடைய தவறுக்கு நீ கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு சிறந்த பரிசை நான் தருகிறேன் என்று கூறியவாறு லோக்கியை இழுத்துச் சென்றார். தார் மற்ற தெய்வங்களுடன் இணைந்து லோக்கியை ஒரு மலைக்கு கொண்டு சென்றார். அந்த மலையில் லோக்கியை ஒரு கல்லில் கட்டி வைத்து அவருக்கு நேராக ஒரு கொடிய விஷம் கக்கும் நாகத்தை அமர்த்தினார்கள். அந்த நாகத்தின் விஷம் நேரடியாக லோக்கியின் முகத்தில் விழும் வண்ணம் அவரை அங்கு கட்டினார்கள். ஆனால் இந்த நேரத்தில் லோக்கியின் மனைவி சிகின் அவருக்கு உறுதுணையாக இருந்தாள். அவள் ஒரு பாத்திரத்தில் அந்த நாகம் கக்கும் விஷங்களை சேகரித்தாள். லோக்கியின் முகத்தில் விஷம் படுவதை தடுத்தாள். அந்த பாத்திரம் நிரம்பும் வேளையில் அதை ஊற்றுவதற்காக அவள் செல்வாள். அந்த சந்தர்ப்பத்தில் நாகத்தின் வாயிலிருந்து கக்கும் விஷம் லோக்கியின் முகத்தில் படும்போது அவர் மரண வேதனையை அனுபவித்தார். லோக்கி ஒவ்வொரு முறையும் இந்த வேதனையை அனுபவிக்கும் போதெல்லாம் எப்படியாவது தெய்வங்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவரது மனதில் ஆழமாக பதிந்தது. தெய்வங்களை பழிவாங்க வேண்டும் என்று லோக்கி ஒரு சபதத்தை மேற்கொள்கிறார். அந்த சபதத்தின் விளைவுதான் Ragnarok. இதுதான் சூழ்ச்சிகளின் அதிபதியான லோக்கியின் சுவாரஸ்யமான கதை. பின்னாட்களில் லோக்கி தனது மகன்களான ஃபென்ரீர், யோர்முன்கண்டர் போன்ற கொடூர அரக்கர்களின் உதவியுடன் Ragnarok எனும் போரில் பங்கேற்பார். இந்த போர்தான் லோக்கிக்கும் இந்த உலகத்திற்கும் முடிவாக அமைந்தது. அதிலிருந்துதான் ஒரு புதிய உலகம் தோன்றும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற புராணக் கதைகளுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ragnarok பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள விரும்பினால் கமெண்டில் தெரிவியுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.